ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்சை பார்க்குறதுக்கு வந்து கிரவுண்டு முழுக்க வந்து நிரம்பி வழியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. ஜென்ரலாக வந்து இந்தியா போட்டி அப்படின்னாலே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து ஆஸ்திரேலியாவில் அதிகமான இந்தியர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கிரவுண்டு முழுக்க வந்து நம்ம இந்திய ரசிகர்கள் அதிகமான பேரை வந்து பார்க்க முடியும். இப்போதைக்கு வந்து பிளேயிங் 11 அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதியாகலை, குழப்பமான ஒரு சூழலில் தான் வந்து இருக்குது. உத்தேச பிளேயிங் 11 அப்படின்னு பார்க்குறப்ப ஓப்பனிங் வந்து KL ராகுல் மற்றும் SSC Jaiswal இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடுவாங்க. மூணாவது இடத்துல தேவ்தத் படிக்கல் வந்து ஆடுவார். நாலாவது இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம், நம்ம கிங் கோலி வந்து நாலாவது இடத்துல வந்து ஆடுவார். கிங் கோலியை பற்றி தான் ஆஸ்திரேலிய ஊடகங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து அவருக்கு ஃபேவராக, நம்ம இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக தான் வந்து செய்திகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. virat kohli வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடுவார் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. நம்மளும் வந்து கோலிக்கிட்டேருந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஏன்னா வந்து கடந்த முறை நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு முன்பாக வந்து நெட் ப்ராக்டிஸாக இருக்கட்டும், ப்ராக்டிஸ் மேட்சஸாக இருக்கட்டும், அதெல்லாம் virat kohli சுமாராக தான் வந்து ஆடியிருந்தார். பட் இப்போ ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து ரொம்ப உற்சாகமாக பார்த்தீங்கன்னா virat kohli வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு. செம்ம டச்சில் வந்திருக்காரு. நெட் ப்ராக்டிஸில் எல்லாமே நல்ல ஷாட்ஸ் வந்து ஆடிருக்காரு. அதனால் virat kohli கிட்டேருந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை நம்ம வந்து இந்த 5 டெஸ்ட் போட்டியிலையுமே வந்து எதிர்பார்க்கலாம். குறைஞ்சது வந்து ஒரு 2 செஞ்சுரியாச்சும் வந்து virat kohli வந்து அடிப்பார் அப்படின்னும் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கோலிக்கு பிறகு வந்து யார் களமிறங்குவாங்க அப்படின்னா ரிஷப் பண்ட்டுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அவர் தான் மெயின் விக்கெட் கீப்பர். அவர் வந்து 5வது இடத்துல வந்து ஆடுவார். அடுத்து 6வது இடம் அப்படிங்கிறது நம்ம துருவ் ஜோரல் வந்து உள்ளே வருவார். அப்படி இல்லைன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஆடுவாங்க. 7வது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அஸ்வினை பொறுத்த வரைக்கும் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்களுக்கு வந்து கண்டிப்பாக சிக்கலை வந்து ஏற்படுத்துவார், குடைச்சல் வந்து கொடுப்பாரு. ஆஸ்திரேலிய அணியில் 3 முக்கியமான லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் வந்து இருக்காங்க. அப்போ வந்து அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அஸ்வின் தேவை அப்படிங்கிறதுனால அஸ்வினுக்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும். இந்த முறை ஜடேஜா பார்த்தீங்கன்னா பெஞ்சில் வந்து உட்காருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஒரு ஸ்பின்னர் தான், 4 வேகப்பந்து வீச்சாளர்களோடு வந்து களமிறங்க போகிறாங்க. அந்த 4 பேர் யார் யார் அப்படின்னா பும்ரா, சிராஜ் மற்றும் ஆகாஷ்தீப், இவங்க 3 பேரும் வந்து கன்ஃபார்ம் ஆடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பிளேயர் வந்து ஒன்று ஹர்ஷித் ராணாவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரசித் கிருஷ்ணாவாக வந்திருக்கலாம். இதுதான் வந்து ஒரு உத்தேச பிளேயிங் 11. இந்த மாதிரி சூழலில் வந்து pat cummins வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன இருந்தாலும் புஜாரா இல்லாதது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா வந்து இந்திய அணியில் virat kohli யை கூட நாங்கள் வந்து அவுட் ஆக்கிடுவோம். பட் வந்து புஜாரா அவுட் ஆக்குறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. நாங்கள் எவ்வளோ தான் பாடி லைன் பால் போட்டால் கூட அவர் வந்து அடி வாங்கிட்டே இருப்பாரே தவிர அவ்வளோ சீக்கிரம் அவரை வந்து அவுட் ஆக்க முடியாது. அவர் எங்களை வந்து டயர்ட் ஆக்கிடுவார். ஸோ நாங்கள் வந்து கடந்த 2 முறை பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் தோத்தோன்னா அதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் பெரும் பங்கு வந்து புஜாராவுக்கு வந்து இருக்குது. இந்த முறை அவர் இல்லாதது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ இருக்க இந்திய அணியில் எல்லாருமே வந்து அதிரடியாக ஆடணும் அப்படின்னு தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவசரப்படும் பொழுது அவங்களை எப்படி அவுட் ஆகணும் அப்படிங்கிற டாக்டிக்ஸ் வந்து எங்களுக்கு வந்து தெரியும். virat kohli க்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய அணிக்குமே நாங்கள் வந்து திட்டத்தை வந்து வகுத்து வச்சுருக்கோம். அதனால் இந்த முறை கண்டிப்பாக இந்திய அணியை வந்து எங்களை வந்து வீழ்த்துறதுக்கு நாங்கள் வந்து விட மாட்டோம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து கைப்பற்றியே தீருவோம் அப்படின்னு pat cummins வந்து பேசியிருக்காரு. நன்றி.